ஜெயிக்கிறதுக்காகவே இருக்கிற ஒரு மைண்ட் செட் ட்ரேடிங்ல உங்களோட மிகப்பெரிய தோல்விக்கு எப்படி காரணமா இருக்க முடியும்? சரி, வாங்க இத பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். சில சமயம் உங்களோட பெரிய பலமே உங்களோட பெரிய வீக்னஸா மாறிடும். குறிப்பா மார்க்கெட்ஸ்ல இது ரொம்பவே நடக்கும். இதை கேட்கறதுக்கு கொஞ்சம் ஷாக்கிங்கா இருக்கலாம், ஆனா இதுதான் நிஜம். நாம இங்க சின்ன சின்ன தவறுகளை பத்தி பேசல, அக்கவுண்டே க்ளோஸ் பண்ண வைக்கிற மோசமான பழக்கங்களை பத்தி தான் பேச போறோம். இது ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. நீங்க மத்த ஃபீல்ட்ல ஜெயிச்சதுக்கு காரணமா இருந்த அதே விஷயம் ட்ரேடிங் உலகத்துல உங்களுக்கு எதிரா வேலை செய்ய வாய்ப்பு இருக்கா? வாங்க, அத பத்தி தான் இந்த பகுப்பாய்வுல நம்ம பார்க்க போறோம். சரி, இப்ப நம்ம கதையோட ஹீரோவை பார்க்கலாம். இந்த ஆல்ஃபா ட்ரேடரை உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கலாம். ஏன், ஒருவேளை அது நீங்களா கூட இருக்கலாம். இந்த குணங்கள்லாம் உங்களுக்கு இருக்கான்னு பாருங்க. பிசினஸ், ஸ்போர்ட்ஸ் இல்ல வேற எந்த துறையிலயும் பெரிய ஆளா இருப்பாங்க. எப்போ நம்பர் ஒன்னா இருக்கணும்னு நினைப்பாங்க. தோத்துட்டா சுத்தமா பிடிக்காது. ட்ரேடிங்கை ஒரு தங்க சுரங்கம் மாதிரி பார்ப்பாங்க. முக்கியமா அவங்களோட இந்த வெற்றி மனப்பான்மையே ட்ரேடிங்லயும் ஜெயிக்க வைக்கணும்னு ரொம்ப உறுதியா நம்புவாங்க. பிசினஸ்லயும் ஸ்போர்ட்ஸ்லயும் உங்களுக்கு வெற்றியை தந்த இதே குணங்கள் ட்ரேடிங்ல மட்டும் ஏன் உங்களுக்கு எதிரா வேலை செய்யுது? ஆமா, இதுதான் இங்க இருக்கிற பெரிய முரண்பாடு. ஒரு இடத்துல உங்களுக்கு கை கொடுத்த அதே மனசு ட்ரேடிங்ல உங்களோட மிகப்பெரிய எதிரியா மாற வாய்ப்பு இருக்கு. குறிப்பா மார்க்கெட் மாதிரி எது வேணாலும் நடக்கலாம்னு இருக்கிற ஒரு இடத்துல, உங்க கண்ட்ரோல்லயும் எதுவுமே இல்லாத ஒரு இடத்துல இது உங்களுக்கு பெரிய பிரச்சனையா மாறும். சரி, இந்த பவர்ஃபுல்லான மனப்பான்மை எப்படி மார்க்கெட்ல ஒரு பெரிய அழிவுக்கு கொண்டு போய் விடுதுன்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்க்கலாம். இந்த சைக்கிளை புரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்னைக்கு நான் பணம் சம்பாதிக்க போறேன், இன்னைக்கு நான் ஒரு வின்னரா இருக்க போறேன். இதுதான் ஒவ்வொரு ட்ரேடிங் நாளோட தொடக்கத்திலையும் நிறைய ஆல்ஃபா ட்ரேடர்ஸோட மைண்ட் வாய்ஸ். ஆரம்பம் ரொம்ப நம்பிக்கையா தான் இருக்கும். ஆனா சீக்கிரமே எல்லாம் தலைகீழா மாறிடும். இது ஒரு கணிக்கக்கூடிய ஒரு வீழ்ச்சி. முதல்ல என்ன ட்ரேட் பண்ணணும்னு நீங்க தெளிவா பிளான் பண்ணுவீங்க. ஆனா மார்க்கெட்டை பார்க்க ஆரம்பிச்சதும் பொறுமையா காத்திருக்கிறதுக்கு பதிலா ஒரு இரைய தேடுற வேட்டைக்காரன் மாதிரி மாறிடுவீங்க. ஐயையோ, அந்த ட்ரேட் மிஸ் ஆக போகுதுன்னு தோணின உடனே உங்க பிளானை தூக்கி போட்டுட்டு திடீர்னு ஒரு ட்ரேட்ல குதிப்பீங்க. அப்புறம் என்ன ஆகும்? அந்த பிளான் பண்ணாத ட்ரேட் உங்களுக்கு நஷ்டத்தை கொடுக்கும். உடனே அந்த நஷ்டத்தை சரி பண்ணோன்னே ஒரு பழிவாங்குற உணர்ச்சியோட இன்னும் பெரிய ரிஸ்க் எடுத்து அடுத்த ட்ரேட் பண்ணுவீங்க. கடைசியில உங்க அக்கவுண்ட்ல இருக்கிற பணத்தை இழந்துடுவீங்க. வெறும் முப்பது செகண்ட்ஸ். ஷாக்கிங்கா இருக்கு இல்லையா? பல மணி நேரம் பிளான் பண்ணி ரொம்ப கட்டுப்பாட்டோட இருக்கணும்னு நீங்க முடிவு பண்ண மனநிலை மார்க்கெட் பிரஷர்ல வெறும் அரை நிமிஷத்துல காத்துல கரைஞ்சு போயிடும். இப்போ உங்க அக்கவுண்ட்ல இருந்து ஒரு பெரிய தொகையை காலி பண்ணிட்டீங்க. இந்த மாதிரி உங்களுக்கு நடந்திருக்கா? இந்த வலி மிகுந்த அனுபவம் உங்களுக்கு பரிச்சயமா இருந்தா நீங்க தனியா இல்லைன்னு தெரிஞ்சுக்கோங்க. இதுதான் நிறைய ஆல்ஃபா ட்ரேடர் சந்திக்கிற ஒரு பொதுவான டேஞ்சரான சைக்கிள். சரி, இந்த மாதிரி நடந்துக்கிறதுக்கு உண்மையான காரணம் என்ன? நீங்க நினைக்கலாம் பணத்தை இழந்துடுவோமோன்ற பயம்தான்னு. ஆனா உண்மை அது இல்ல. அதுக்கும் மேல ரொம்ப ஆழமான ஒரு காரணம் இருக்கு.
அடிப்படை பிரச்சனையே பணத்தை இழந்துருவோங்கிற பயம் கிடையாது. இதை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இந்த பிரச்சனையை பார்க்கற விதமே மாறிடும். பணத்தை இழக்கிறது ஒரு அறிகுறி தான், உண்மையான வியாதி வேற. அது நம்ம ஒரு முக்கியமான ஆள் இல்லைன்னு ஆகிடமோன்ற பயம். பணத்தை இழக்கிறத விட ஒரு தோல்வியாளரா ஃபீல் பண்றது, தன்னோட பவரையும் முக்கியத்துவத்தையும் இழந்துடுவோமோ நினைக்கிறது. அதுதான் இந்த ஆல்ஃபா ட்ரேடரை இயக்குது. நான் ஜெயிச்சா நான் ஒரு வின்னர். இந்த ஒரு வரி ஆல்ஃபா ட்ரேடரோட மனசுக்குள்ள என்ன ஓடுதுன்னு கரெக்டா சொல்லுது. அவங்களுக்கு ஒவ்வொரு ட்ரேடும் அவங்களோட சுயமதிப்புக்கான ஒரு டெஸ்ட் மாதிரி. ஜெயிக்கிறது பணத்துக்காக இல்ல, நான் யாருன்னு இந்த உலகத்துக்கு நிரூபிக்கிறதுக்காக. அதாவது வெற்றிங்கிறது பணத்தை பத்தியது இல்ல, அது அவங்களோட அடையாளத்தையும் அவங்க பவரையும் உறுதிப்படுத்துற ஒரு விஷயம். ட்ரேடிங்ல அவங்க பணத்தை மட்டும் பந்தயம் வைக்கல, அவங்களோட சுயமரியாதையே பந்தயம் வைக்கிறாங்க. இந்த ஆபத்தான தொடர்பு தான் பெரிய அழிவுக்கு வழிவகுக்குது. சரி, இப்போ பிரச்சனை என்னன்னு பார்த்துட்டோம். இனி தீர்வு என்னன்னு பார்க்கலாம். விஷயம் மார்க்கெட்டை ஜெயிக்கிறதுல இல்ல, உங்க மனசை ஜெயிக்கிறதுல தான் இருக்கு. இங்க ரெண்டு வகையான மனநிலை இருக்கு. இடது பக்கம் பாருங்க, அது ஆல்ஃபா மனநிலை. அது எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைக்கும், நிச்சயமா ஜெயிக்கணும்னு எதிர்பார்க்கும், தோக்கறத வெறுக்கும், ட்ரேடை துரத்திக்கிட்டே இருக்கும். இப்போ வலது பக்கம் பாருங்க, இதுதான் நிகழ்தகவு மனநிலை. இது நிச்சயமற்ற தன்மையை ஏத்துக்கும், நஷ்டங்களை சரியா கையாளும், ஒரு நல்ல தோல்வியாளரா இருக்க கத்துக்கும், பொறுமையா சரியான வாய்ப்புக்காக காத்திருக்கும். இந்த ரெண்டுக்கும் ஒரு கில வித்தியாசத்தை பாருங்க. உங்க வேலை என்னன்னா, நீங்க கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரே ஒரு விஷயத்தை கண்ட்ரோல் பண்றது தான். அது நீங்க ட்ரேடிங்க்கு கொண்டு வர்ற உங்க மனசு. இதுதான் நீங்க கத்துக்க வேண்டிய முக்கியமான பாடம். உங்களால மார்க்கெட்டை கண்ட்ரோல் பண்ண முடியாது, ஆனா மார்க்கெட் மூவ்மெண்ட்ஸ்க்கு நீங்க எப்படி ரியாக்ட் பண்றீங்கன்னு உங்களால கண்டிப்பா கண்ட்ரோல் பண்ண முடியும். உங்களோட உண்மையான பவர் அங்கதான் இருக்கு. உங்க ட்ரேடிங் மனச நீங்க ரீடூல் பண்ணணும். அதாவது ஒரு புதிய அணுகுமுறைக்கு மாறணும். இந்த மனமாற்றம் ஒரே ராத்திரியில நடக்காது. இது உங்க மனசோட அமைப்பையே திரும்ப உருவாக்குற மாதிரி. அதை எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம் வாங்க. உங்க மனச ரீடூல் பண்றதுக்கு ரெண்டே ஸ்டெப் தான். ஸ்டெப் ஒன், உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துறது. அதாவது உங்க உடம்புலயும் மனசுலயும் ஏற்படுற மாற்றங்களை ஒரு பார்வையாளரா இருந்து கவனிக்கணும். அந்த அவசரப்பட்டு முடிவெடுக்கிற எண்ணம் வர்றதுக்கு முன்னாடியே அதை கண்டுபிடிக்கணும். Step two, mindfulness. அந்த ஆல்ஃபா மனநிலைக்கு நீங்க போறீங்கன்னு தெரிஞ்சதும் உணர்வு பூர்வமா ஒரு படி பின்னாடி வந்து வேற ஒரு நல்ல முடிவை எடுக்கணும். ட்ரேடிங்க்கு நான் கொண்டு வர்ற மனசை நான் தான் ரீடூல் பண்ணணும். இது தானா நடக்கிற விஷயம் இல்ல. நீங்களே உங்களை கான்ஷியஸா வேணும்னே மாத்திக்கிற ஒரு ப்ராசஸ். உங்க பழைய மனசை இந்த புது சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி நீங்க தான் மாத்தி அமைக்கணும். இந்த ஆல்ஃபா மனப்பான்மை நல்லது கெட்டதுன்னு எதுவும் கிடையாது. சிம்பிளா சொல்லணும்னா அது இந்த இடத்துல, அதாவது ட்ரேடிங்ல வேலைக்கு ஆகாது, அவ்வளோதான். இது உங்களை தப்பு சொல்றதுக்காக இல்ல. ஆல்ஃபா மனப்பான்மை ஒரு சுத்தி மாதிரி. பல வேலைகளுக்கு அது பெஸ்ட் டூல். ஆனா ட்ரேடிங்கிற ஒரு கண்ணாடி வீட்டுக்குள்ள உங்களுக்கு சுத்தி தேவைப்படாது இல்லையா?
அப்போ கடைசியா நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, எல்லாத்தையும் நீங்களே நடத்தணும்னு நினைக்கிறத நிறுத்துங்க. அதுவா நடக்க விட்டுட்டு அதுக்கேத்த மாதிரி செயல்பட ஆரம்பிங்க. உங்க ட்ரேடிங் ஸ்ட்ராட்டஜி ஜெயிக்கிறதுக்கு தேவையான சைக்கலாஜிக்கல் பலத்தை நீங்க உருவாக்கணும். மார்க்கெட்டை உங்க கண்ட்ரோல்ல கொண்டு வர நினைக்காம அது எப்படி போகுதோ அதுக்கேத்த மாதிரி நீங்க செயல்பட கத்துக்கணும். இதுதான் உங்க உண்மையான சைக்கலாஜிக்கல் எட்ஜ். நீங்க செய்ய போற மிகப்பெரிய ட்ரேட் உங்க பழைய சுபாவத்தை ஒரு புது சுபாவத்துக்காக ட்ரேட் பண்றதா இருந்தா இப்படி இருக்கும். இந்த ஒரு கேள்வியோட இந்த பகுப்பாய்வை முடிச்சுக்கலாம். ஒருவேளை உங்களோட மிகப்பெரிய லாபம் மார்க்கெட்ல இருந்து வராம உங்களுக்குள்ள இருந்து கூட வரலாம். உங்க மனசை மாத்திக்கிறது தான் நீங்க பண்ணக்கூடிய ரொம்பவே லாபகரமான ஒரு ட்ரேடா இருக்கலாம். யோசிச்சு பாருங்க.